பத்தரை மாற்றும் தங்கம்னா என்ன அர்த்தம்னா, பத்தர் என்றால் தங்க நகை செய்கிறவர்களை பத்தர் என்று ஒரு காலத்துல குறிப்பிடுவாங்க. பத்தர்களுடைய மனசையே மாற்றுமா இந்த தங்கம்? பத்தர்கள்ல எல்லாரும் இல்லை, ஒரு சிலர் ஏதாவது ஒரு சூழ்நிலையில தங்களுடைய இரத்த தொடர்புடைய சகோதரிக்கு அவங்க நகை செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டாலும் கூட, அது திருமாங்கல்யம் என்று சொல்லக்கூடிய தாலி செய்யக்கூடிய சூழ்நிலையில் இருந்தாலும் கூட, அதுல சேதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நகை செய்கிற போது சில தங்க நகைகள் துகள்கள் கீழே விழும் இல்லையா, அது சேதாரம்னு சொல்லுவாங்க. அந்த சேதாரமாக இருக்கக்கூடிய அந்த தங்கத்தை அந்த பத்தர்களுக்கு கொடுப்பது அன்றைக்கு மரபு. அப்போ எந்த தங்கத்துல நம்ம சிலை செய்கிறோமோ, எந்த தங்கத்துல நம்ம வந்து தாலி செய்கிறோமோ, அதுல சேதாரம் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சு தான் அந்த பத்தர்கள் வேலை செய்வாங்களாம். ஆனாலும் கூட அவர்களையும் அறியாமல் அவர்களையும் மனதையும் மாற்றுகிற வகையில எப்படி தங்கம் எல்லோருடைய மனதையுமே மாற்றுகிறதோ அது மாதிரி அந்த பத்தர்களுடைய மனதையே மாற்றுகிற வகையில அதிலும் கூட சேதாரம் ஏற்படுமா. அதைத்தான் பெரியவங்க பத்தரையும் மாற்றும் தங்கம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.